தமிழகத்தின் பெருமைமிகு கல்வி நிறுவனம் என்று சொல்லப்படும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி மக்கள் மத்தியில் தீயாய் கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியுள்ளது. ஆனால் இந்த விஷயத்தை பத்தோடு பதினொன்றாக மற்ற தமிழக ஊடகங்கள் செயல்படுவதாக பெரும் குற்றச்சாட்டு கிளம்பியுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ளே புகுந்த திமுகவை சேர்ந்த ஞானசேகரன் என்ற நபர் அங்கிருந்த மாணவி ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரம் தமிழர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தியது. பதினாறு வழக்குகளுக்கு மேல் குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர் திமுக பின்புலத்தை காட்டி தப்ப முயற்சித்ததும் சரித்திர பதிவேட்டு குற்றவாளியாக குண்டாஸ் வழக்கில் உள்ளே இருக்க வேண்டிய நபரை சுதந்திரமாக நடமாட விட்டதால் மீண்டும் ஒரு கொடூர குற்றம் நிகழ்ந்துள்ளது எனவும் கொதிப்பு எழுந்துள்ளது. ஆனால் இது எதுவுமே ஒரு பிரச்சனை இல்லை என்பது போலவும் கடந்து செல்ல வேண்டிய விஷயம் என்பது போலவுமே தமிழக ஊடகங்கள் தொடக்கத்தில் இவ்விஷயத்தை அணுகின என்பது கண்கூடு. அத்துடன் பாதிக்கப்பட்ட பெண்ணை குற்றவாளி போல் சித்தரிக்க முயலும் திமுகவின் எண்ணத்திற்கு ஏற்றபடி ஆட்டம் போட்ட ஊடகங்களை கண்டு மக்கள் முகம் சுளிக்க தொடங்கினர். எஃப் ஐ ஆரை கசிய விட்டது யார் என நீதிமன்றம் முகத்தில் அறைந்தார் போல கேட்டும் திமுக தரப்பிற்கு முட்டுக் கொடுக்கும் வேலையில் மட்டுமே ஊடகங்கள் ஈடுபடுகிறது என்பது குற்றச்சாட்டு. இந்த நிலையில் பிரபல அரசியல் விமர்சகரான கே எஸ் ராதாகிருஷ்ணன் சில முக்கியமான கேள்விகளை எழுப்பியுள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், டெல்லியில் நிர்பயா பாலியல் வன்கொடுமை விஷயத்தில் டெல்லியில் கடும் போராட்டங்கள் நடந்தது. கொல்கத்தா ஆர்ஜிகர் விஷயத்தில் டாக்டர்கள் கொந்தளித்தார்கள். உயர்நீதிமன்றம் தானே முன்வந்து அந்த வழக்கினை எடுத்து விசாரித்தது. முதல்வர் மம்தா இறங்கி வந்து மக்களை பார்த்து கும்பிட வேண்டிய நிலைக்கு வந்தார். அந்தந்த பிராந்தியங்கள் மட்டுமின்றி நாடே கொந்தளித்தது சரிதான். ஆனால் தமிழ்நாட்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு கொந்தளிப்பும் இல்லை. ஏனெனில் இங்கு இருக்கக்கூடிய ஊடகக்காரர்கள் செய்தியை நடுநிலை அறத்தோடு பேணுபவர்களாய் இல்லை. அனைத்து ஊடகங்களும் திமுகவின் செல்ல பிள்ளைகளாக இருப்பதனாலும் கடந்த கால போராளிகள் திமுகவின் ஒட்டுண்ணிகளாக இருப்பதாலும் இதில் தங்களுக்கு சம்பந்தமில்லை என்பது போல நழுவி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அனைவரும் திமுக உறுப்பினர்கள், வட்ட செயலாளர்கள், ஒன்றியங்கள், மாவட்டங்களாகவும் ஆகிவிட்டது ஒரு வெட்கக்கேடு. தொடர்ந்த பாலியல் வல்லுறவுகள் பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலை இந்த அரசு மெத்தனமாகவும் அலட்சியமாகவும் கடந்து கொண்டிருக்கிறது என்பதன்றி பிறகு இந்த வேதனையை என்னவென்று சொல்வது? முதல்வர் ஸ்டாலினுக்கு இது தெரியாத நிலை. அவர் செய்தித்தாட்கள் படிப்பதில்லையா? இவரின் தங்கச்சி kanimozhi மார்கழியில் திருப்பள்ளி எழுச்சி இன்னும் கொள்ளவில்லையா? தமிழகத்தில் உள்ள ஆகச்சிறந்த போராளிகள் எல்லாம் பணப்பெருச்சாலிகள் என்று உணர்த்த தருணம் விதியே விதியே. தமிழ் சாதியை என்ன செய்ய போகிறாய் என்று தமிழக மீடியாக்கள் மீதான தனது ஆதங்கத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தியுள்ளது பரபரப்பாக பகிரப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.